வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு எங்களுக்கு நண்டு வலையில் கிடச்சது தாங்க திருக்கை. இன்னைக்கு திருக்கையை வச்சு செம்மையாக சமைக்க போகிறோம். இது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய திருக்கை மீன். இது வந்து குறுக்கு வலி அதிகமாக குழந்தை பெற்றவங்களுக்கு இருந்தால் அந்த திருக்கை மீனை குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு குறுக்கு வலியே தேவையாக்கும், நல்லதுங்க. பாலும் நல்லா ஊறும். செமையான மீன் திருக்கை மீன். ஆனால் கால் கை உளைச்சல் இருந்தாலும் இது குணப்படுத்தும். ஆனால் மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த திருக்கை மீன். ஆனால் பேர் புளியந்திருக்க. பாருங்க, அந்த திருக்கையில் புள்ளி புள்ளியாக கிடக்கும். இதில் பெரிய சைஸ்லாம் இருக்குது திருக்கை. எங்களுக்கு சின்ன சைஸாக தான் கிடச்சது இன்னைக்கு. இதற்கு மேலே வந்து இங்கே பாருங்க, மாங்கு மாதிரி இருக்கும். இந்த மாங்கை நல்லா சுரண்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு பிடிச்சி வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த வலுவழுப்பு தன்மை இருக்கும். இதை நம்ம ஒரு கத்தியை வச்சு சுரண்டிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பிடிச்சி வெட்ட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும், நான் வலிச்சு விடையிலேயே அது வழுக்கிக்கிட்டே போகுங்க. பாருங்க துண்டை, இது பொடி பொடி பீஸாக போடணும். பாலாக இருந்திருக்குப்பா. இங்கே பாருங்க, கல் உப்பு போட்டிருக்கேன். அப்போ தான் இதில் உள்ள வழுக்கு தன்மை மாங்கு நீங்கி நல்லா வருங்க. நம்மளுக்கு குழம்புக்கு அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். குழந்தை பெற்றவங்களுக்கு முக்காசி இப்படி வச்சு கொடுங்க. திருக்க கிடச்சிச்சுன்னா விட்டுறாதீங்க. இது வந்து மருத்துவ குணம் படைச்ச திருக்க மீன். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்டா, திருக்க வந்தால் யாரும் விடாதீங்க. வாங்கி சமைச்சு சந்தோஷமா சாப்பிட பாருங்க. இந்த திருக்கையில் வந்த பாலை தான் பாருங்க, கொளுத்த திருக்கை. பாருங்க, இப்ப திருக்கையை நம்ம கையில் அலசும் போதே அந்த வலுவழுப்பு தன்மை இருக்காது. ஏன்னா நம்ம உப்புக்களை போட்டு நல்லா உரசுனனால அந்த மாங்கு நீங்கிருமா, அதனால வழுக்காதுங்க. ஃப்ரெஷ்ஷான திருக்கை பாருங்க. என்னம்மா எங்கள் வீட்டில் ஒரு வேம்பு வளர்க்குறோம். அந்த வேம்பு இணலுக்காண்டி. ஆனால் சின்ன மரம் தான், இவ்வளோ இணல் கொடுத்துருக்குது.
இவ்வளோ
என்னைக்குண்டாலும் எங்கள்
எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்து வச்சுருக்காங்க. தேங்காய் திருவி தான் வச்சுருக்கோம்.
மாத்திரைகளை போட்டியா? மாத்திரை காலி காலியாகுன்னா அந்த மாத்திரை வாங்க. நானூறுரூவா கிடையாது.
இப்போ தேங்காய் அரைச்சாச்சு. நம்ம பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிக்கிருவோம்.
இங்க குதிக்கலாம் இல்லை.
இப்போ நான் திருக்க குழம்புக்கு வந்து எல்லாமே வெட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ என்ன என்ன நான் குழம்புக்கு சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மிளகாய், தக்காளி, கொஞ்சோண்டு மல்லித்தழை போடுறேன் வாசத்துக்கு. ஏற்கனவே நான் புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கிருவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்து தேங்காய் தண்ணியும் சேர்த்துக்கிருவோம்.
நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிட்ட தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம குழம்பு கொதிக்கும் போது நம்ம வெட்டி க்ளீன் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற திருக்கையை சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்ப மூடி வச்சுக்கிருவோம். இப்போ கம கமன்னு வாசம் வந்துருச்சு. இப்போ நாங்கள் பொங்கிருச்சு பாருங்க குழம்பு. இப்போ திருக்கையை நம்ம சேர்த்துருவோம். செம்ம டேஸ்ட்டு. இது திருக்க பாலை அப்படியே சேர்த்து விட்ருவோம் குழம்போட. நல்லா குழம்பு கொதிச்சு காய்கள்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சு தாளிச்சுக்கிருவோம். நல்லா திருக்க மீன் குழம்பு கம கமண்டு வாசத்தோட வந்துருச்சு. இப்போ குழம்பு நல்லா வெ வெந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்து மீனும் வெந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சு தாளிச்சிருவோம். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வந்து நான் வெ வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயத்தை சேர்த்துக்கிருவோம். வேறு வெந்தயம் போடணும். கருவேப்பிலை தாளிச்சுக்கிருவோம்.
பாருங்க, திருக்க குழம்புக்கு வந்து வெந்தயம் போட்டு தாளிச்சா ஒரு வாசமே வாசம்தாங்க. திருக்க மீன்
கிண்டி விட்டு ஊற்றுங்க.
முருங்கைக்காய்
போக்கெட்டு போய் சோறு போடுங்க.
மட்டுமா? ம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான ருசியான புளியந்திருக்க குழம்பு. இங்கே பாருங்க, திருக்க நல்லா வெந்துருச்சு.
போனேங்க.
ஒரு கண்ணு பார்க்க. ம் பழ திம்பியா பாப்பாவுக்கு ஒன்று கிடக்கு. என் வெயிலுக்கு நல்ல ஒரு சாப்பாடுங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். சரியான டேஸ்ட்டு. திருக்கையெல்லாம் பாருங்க, நல்லா மாவு மாதிரியே வந்துருச்சு. டேஸ்ட்டு குழம்பு. பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. முகேஷ் சொல்லிடு, கார்த்தியும் சொல்லிருங்க.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சொல்லணுமா?
என் மருமையன் கார்த்தி உங்கள்கிட்ட எல்லாம் பேசணும்னு ஆசைப்படுறான். இப்ப சொல்லுவான், என்னமோ சொல்லணும்னு நினைக்கான். சொல்லு தம்பி.
எங்க அத்தை வச்ச குழம்பு நல்லா இருக்கு, நீங்களும் வச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
எங்களுக்கு ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க.
எங்க மதினி சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாயில வர மாட்டேங்குது.
வாயில வர மாட்டேங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பரவாயில்ல.
ரொம்ப நன்றி. அவனும் அதை தான் சொல்ல வந்தான். அவனோட ஒரு காமெடியாக ஆகி போச்சு. எங்கள் அக்கா பையன் தான் அவன்.
பேர் கார்த்திகேயன்.
உண்மையை கார்த்தி உண்மையை.